வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாமா வந்து யார் யார் எப்படி என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கூட இருக்கிறவங்கள யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, நம்ம கூடவே இருந்து குளிபறிக்கிறவங்க யார், நம்ம கூடவே இருந்து நம்ம காசை மாத்திரம் அனுபவிச்சுக்கிட்டு நம்மளுக்காக எந்த ஹெல்ப்பும் பண்ணாமல் நீயே போய் உன் வீட்டு வேலையை பாரு. உங்கள் அம்மா நேற்று கூட நான் நினச்சேன், ஸோ அது வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக தான் சொல்கிறா போல், என் மாமியார் வந்து பாலாவோட அம்மா தான் எனக்கு மாமியார் அப்படின்னு சொல்கிறாளாக்குன்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலே இன்றைக்கி மன வேதனைக்கும் வருத்தத்துக்கும் உரிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் மாத்திரம்தான் வந்திருக்கேன். இந்த வீட்டு என் தாய் கொடுத்த சக்தி இருக்குது, அதை வச்சு நானே இந்த வீடை வெள்ளையடித்து நானே பெயிண்டிங் பண்ணி நானே ரெடி பண்ணிக்கிறேன். வேலை பார்க்குறதுக்கு ஆளுகளை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைங்க. பெயிண்ட்டு இது ஒரு அஞ்சு லிட்டர் பெயிண்ட் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இது ஒரு பெயிண்ட்டு. அதுக்கப்புறம் சைடு பீடிங் கொடுக்குறதுக்கு இந்த ஒரு பெயிண்ட் ஒன்று, இந்த ஒரு பெயிண்ட் ஒன்று, மொத்தம் வந்து ஒரு நாலு வகை பெயிண்ட் வாங்கியிருக்கேன். சரியா? இது போக இது என்ன இது சுவரில் போடுற டிசைனா, இந்த டிசைன் வாங்கியிருக்கேன் ஒரு ரெண்டு டிசைனு.
டிசைனு
அது போக வந்து லப்ப தகடு, இது லப்பமா, இது இது என்னதுன்னு பேப்பரு, இது வந்து லப்ப தகடு.
பேப்பர் பேப்பர்
எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்கள் அண்ணன் ஒருத்தர், இவர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தர் வெளியே இருக்கிறாரு.
வெளியே நிற்கிறார்.
ரெண்டு பேரும் வேலைக்கு வந்துட்டாங்க. ரெண்டு பேரையும் வச்சு இப்போ கம்ப்ளீட்டாக இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிருவேன் நான். சரியா? வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் உங்களோட வீடியோ போட்டுட்டு, ஏன்னா சில பேர் சொன்னாங்க மாமா வந்து சும்மா வந்து வாய் உதார விட்றாரு, அவங்க அம்மா விசேஷத்துக்கு எதுவும் செய்ய மாட்டார், யாருமே பணம் போடலை, என்னென்னமோ சொன்னாங்க. சரி நீங்கள் பாருங்களேன், இதை எடுங்க, நாங்கள் உட்காந்து வீடியோ மாத்திரம் போட்டுட்டு சில விஷயங்கள் நான் பேச வேண்டியது இருக்குது, அதை மாத்திரம் நான் பேசிக்கிறேன். சரியா? அவங்கெல்லாம் யூடியூப்பை வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்தவுடனே அந்த அண்ணன் கணிச்சிட்டாரு, நீங்கள் யார், அவருடைய அவங்க தானே அப்படின்ட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வாங்க நம்ம பேசுவோம், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். ம் இப்படி தான் நான் எப்பயும் வீடியோ போடுவேன், அதுபடி உட்காந்துக்கிறேன். காலையிலேயே போய் நிறைய அலைஞ்சிருக்கேன். அலைஞ்சு இந்த மணி பத்து மணி ஆகுது, பூரா ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டேன். வெள்ளையடித்து முடிச்சுட்டு உங்களோட ஃபினிஷிங் எப்படிங்கிறத நான் காட்டுறேன். அது போக நான் சொல்ல வந்த விஷயங்களை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். யார் யார் வந்து எனக்கு உதவி பண்ணாங்களோ அந்த அத்தனை உள்ளங்களுக்கும் முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த முயற்சியை வந்து நான் அப்படியே சும்மா வீட்டை கழுவி விட்டுட்டு அப்படியே வந்து சும்மா ஒரு அஞ்சு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதோடு முடிச்சிடலாம், எதுக்கு நம்ம வந்து போட்டு விரிவாக பண்ணலாம் வேணாமே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் எடுத்திருக்க முயற்சி இது ஒரு சவாலாகவே எடுத்துக்கிறேன். நான் ஒத்தையாக நின்று என்னால் ஜெயிக்க முடியும். ஏன்னா என் காசு பணம் என் உடல் என்னுடைய உழைப்பு எல்லாத்தையும் உறிஞ்சின ஒருத்தி இன்றைக்கி அங்கே உட்காந்துக்கிட்டு நீ போய் உங்கள் அம்மா வீட்டை போய் நீ வேலை பாரு, நான்லாம் வரமாட்டேன், நீ பண்ணுறதை பண்ணு, எதுக்கு நான் வரணும் அப்படின்னு சொல்லி எதை அதாவது நான் இதை ஒரு சாதாரண விஷயமாக தான் எடுத்துகிட்டு போனேன். சரி விளையாட்டுக்கு சொல்கிறா போல், இவ என்னத்தை போட்டுட்டு சும்மா சீரியஸெல்லாம் சொல்ல மாட்டா, எப்பயுமே அப்படி தான் சொல்லுவா, அப்புறம் நம்ம கூட வந்துடுவா, வந்து வேலை வாப்பா, ஏதோ கூட மாட ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த உலகம் எப்பேற்பட்ட உலகம். நம்ம வந்து எதுக்காக வந்து யாருக்காக வந்து இவ்வளோ தூரம் உழைக்கிறோம், உழைச்சி உழைச்சி எல்லா காசையும் போய் ஒரு ஓட்டக்குள்ளேயே நம்ம கொட்டுறோமே. இந்த பரதேசி நாய் எவ்வளோ கேவலமான வேலையை பார்த்துருக்கா பார்த்தீங்களா? ஆ ஒரு வீட்டுக்கு என் தாயோட நினைவு நாளுன்னு சொல்லியிருக்கேன், செப்டம்பர் இருபது. சரி ஒரு ரெண்டு நாள் என்ன ஒரு ஒரு நாள் வேலைங்க, ரெண்டு பேர் நான் வந்திருக்காங்க வேலை பார்க்குறதுக்கு. அவங்க ரெண்டு பேர் வேலை பார்க்க போகிறாங்க, நீ என்ன பண்ண போகிற? கூட மாட இருந்து இந்த கட்டில் இந்த கட்டில் நகட்டி வச்சு ஏதோ ஜாமான் இங்கே என்ன அவ்வளோவா ஜாமான் அள்ளி கிடக்கு, ஆ குப்பை கூட எதுவுமே கிடையாது. அப்படியே வந்தோமா எடுத்து வச்சோமா. ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஒரு ஆம்பளைக்கு ஒரு துணையாக இருந்தால் எதுக்குங்க வந்து துணை தேடுறாங்க? எதுக்கு துணைவிங்கிறாங்க, எதுக்கு மனைவிங்கிறாங்க, எதுக்கு கூட இருக்கிறவன்னு ஒரு பேர் இருக்குது. சரி நான் அவங்கள கூப்பிட வேணாம், அவங்க ஆப்ரேஷன் பண்ண உடம்பு, அவங்களுக்கு நம்ம எதுவும் செய்கிறதில்ல. இப்போ நான் போய் இப்போ சுமியை கூப்பிட்றேன்னு வைங்களேன், சுமி என்ன சொல்லும் அடுத்த வார்த்தை? நீ எங்கே சம்பாரிச்சு கொடுக்குற, யார் கூட இருக்க, அவளுக்கு போய் அவளை கூட்டு போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சுமி சொல்லும். இப்போ நான் இவளை நம்பினதுக்கு இவனை கழுத்து அறுத்துட்டான்ல. ஆ நான் வந்து சரி விளையாட்டுக்கு சொல்கிறா, சரி வந்துருவா, நம்ம கூட கூட மாட இருந்து ஹெல்ப்புக்கு பா வருவா அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா கடைசி நேரத்தில் காலை வாரி விட்டு காலையில் வீடியோ போடுறேன். அப்போ கூட வந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல, வீடியோ நான் பாதியிலே கட் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் என் உடம்புக்கும் என் உடம்புல உள்ள இதுக்கும் எனக்கு இவ்வளோ தூரம் நான் வேலை பார்க்கணும்னு அவசியமா? ஆ எதுக்காக நம்ம சம்பாரித்து கொடுக்குறோம், யாருக்காக கொடுக்குறோம்? எல்லாத்தையும் வாங்குறாள்ல, அனுபவிக்கிறாள்ல. ஒரு எட்டு கூட வந்து சரி கூட மாட ஹெல்ப் பண்ணால் என்ன குறைஞ்சி போயிடுவாளா? இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேனா யாரோட குணம் எப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன் நான். இனிமேல் நான் வந்து எடுக்க போகிற ஒவ்வொரு நடவடிக்கையும் எல்லாமே அதிர்ச்சிகரமாக தான் இருக்கும். யாருக்கு? சூர்யாவுக்கு. ஏன்னா வெளுத்ததெல்லாம் பால், சரி எல்லாமே இவளுக்கு இவளுக்கு இவளுக்குன்னு சொல்லி என் காசை பூரா என் உழைப்பை பூரா எத்தனை பேர் என்னை கேவலப்படுத்தியிருப்பாங்க, எவ்வளோ பேர் அவமானப்படுத்தியிருப்பாங்க, கெட்ட கெட்ட வார்த்தை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு ஒரு நேரம் கூட தவறாமல் காலையில் வீடியோ, மத்தியான வீடியோ, சாயங்காலம் லைவு, நைட்டு பத்து மணி லைவு, உடம்புக்கு முடியுதோ முடியலையோ எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ பாடுபட்டேன், உழைச்சி உழைச்சி ஒரு ரூபானா கூட உனக்கு கணக்கு கொடுத்து எந்த காசையுமே இம்மி அளவுனா கூட என் குடும்பத்துக்கு செய்யாமல் கூட உனக்கு அப்படி சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நான் கொடுக்குறேன்ல, கொடுத்தவனுக்கு இதுதான் பதிலா? நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் ஒருத்தன் ஆத்திர அவசரத்துக்கு ஒருத்தனுக்கு உதவணும். உனக்கு என்னதான் என் மேலே என்ன பகை? நான் கேட்குறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு வேலை பார்க்க வர்றதுல உனக்கு அப்படி என்ன? இப்போ நான் உனக்கு எதிரி கிடையாது, என் வீட்டுக்கும் போகலை, கிட்டத்தட்ட அஞ்சாறு இப்போ குற்றாலம் போயிட்டு வந்து அஞ்சாறு நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் என் வீட்டு பக்கம் நான் எட்டி பார்க்கல.
அதுக்கு முதல்லையும் போகலை. என் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்கும் போய் நான் தலையிடலை. பஞ்சாயத்து என்னமோ அவங்க பஞ்சாயத்து நான் தான் இருந்து தீர்த்து வைக்கணும். இதனால் உன்னால் நான் அங்கேயும் போகாமல் பல பேரை பகைச்சிக்கிட்டு இருக்கேன் நான். இன்றைக்கி மெர்சிமாலாம் எதுக்காக என்கிட்ட பேசலை, எதுக்காக இப்போ வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணலை, ஏன் இந்த விஷயங்கள்லாம் அப்படி நடக்குது? நான் போய் சுமியை போய் அங்கே போய் கண்டிச்சேனா, கண்டிக்கலையா? அண்ணே வந்து இவ்வளோ தூரம் அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கு, நேரில் போக மாட்டேங்கிறாரு, கண்டிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு பக்கம் என் மேலே கோவத்தில் இருக்குது. என் சூழ்நிலை நாங்கள் போயிட்டு போகாத மாதிரி நடிக்கிறேன்னு வேறு பல பேர் அங்கே பட்டனை போட்டு விட்றாங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் போகவே கிடையாது. இன்னைக்கு காலைல கூட அரிசி வேணும்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க, ஒன்றுமே பண்ணலை. காசை போட்டு விட்டு நீங்கள் அரிசி வாங்கிக்கோங்க, எனக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு இன்றைக்கி வேலை கிடக்கு, நான் வெள்ளை அடிக்கிற வேலையை பார்க்கணும், இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு இருக்குது, நான் நாள் இல்லைன்னு சொல்லி நான் அதனால் இன்றைக்கி இவங்க வெள்ளை அடிச்சு போயிட்டாங்கன்னா நாளைக்கு இந்த இதுக்கு பூரா கதவு இதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும். நான் அதனால் அங்கே கூட போகலை. எத்தனை பேர் இதனால் நான் வந்து இழந்திருக்கேன், நல்ல தங்கச்சி இழந்துட்டேன். உண்மையிலேயே அவங்க நம்பலை என்னை, இன்னும் அங்கே போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு தான் அவர் போகலான்னு சொல்கிறாராக்குன்னு சொல்லி கூட மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க போல். அது நம்மளுக்கு சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து அதை விட எனக்கு இது வந்து தலை போகிற விஷயம். உனக்கு நான் ஏதாவது துரோகம் பண்ணேனா? உன் கூட தானே வர்றேன், குற்றாலம் போனோம் வந்தோம் செலவு பண்ணேன். அது போக நேற்று கூட உங்களுக்கே தெரியாது வாங்கி கொடுத்தோம், சாப்பிட்டோம், வச்சோம். உன் விஷயத்தில் நான் எல்லா வகையிலையும் உனக்கு சந்தோஷப்படுத்தி திருப்தியாக உனக்கு எல்லாமே கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். அப்படி இருந்தும் ஒரு மனுஷனை வந்து எதில் தெரியுமா தெரிஞ்சுக்கிறலாம்? அவனுடைய கஷ்டத்தில் தான் தெரிஞ்சுக்கிறலாம். எனக்கு இன்றைக்கி இந்த கஷ்டம், இப்படி நான் கஷ்டப்படுறேன் ஒத்தையில் அப்படின்னா அதை வந்து நான் யோசிப்பேனா இல்லையா? நாளைக்கு இதே கஷ்டம் உனக்கு வராதா? எல்லாம் எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. ஒருத்தனை கண் மூடி அப்படியே உறங்கி கிடக்கிறான்னா, எதுவுமே வெளி உலகம் தெரியாமல் இருக்கிறான்னா, எனக்கு எல்லாமே தெரியும், வெளி உலகம் எல்லாம் தெரியும். சரி, உனக்காக நான் எல்லாத்தையுமே பகைச்சிக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே நானே எடுத்து போட்டு எல்லாம் பண்ணுறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு விசேஷத்துக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு என் கூட இருந்து நீ பண்ணணுமா வேணாமா? அப்போ இதில் நீங்கள் நீங்கள் பேசுகிறவங்க, உங்கள் உங்கள் நீங்கள் அவளுடைய சப்போர்ட்டர்ஸு இல்லை வேறு யாராவது பொதுவாக உள்ளவங்க நீங்கள் சொல்லுங்கள், இவ பண்ணுறது நல்லதா? ஆ இப்படி பண்ணால் ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ தூரம் வேதனை இருக்கும், மனசில் எவ்வளோ வலி இருக்கும். ஆ இதே நிலைமை உனக்கு வரும், வரும், கண்டிப்பாக வரும். என் தயவு உனக்கு அன்றைக்கி தேவைப்படும், நான் வரமாட்டேன். எப்போவுமே சொல்கிறேன் நான், இனிமேல் உன்னை உன்னுடைய நல்லது கெட்டது எதுலேயுமே நான் கலந்துக்கிற மாட்டேன். எதாக இருந்தாலும் சரிதான். உன் பிள்ளைகளை நீ ஸ்கூலுக்கு போய் சேர்க்க போறியா, இல்லை ஃபீஸு கட்ட போறியா, இல்லை காலேஜில் போய் அட்மிட் பண்ண போறியா, அட்மிஷன் கொடு கொடுக்க போறியா, இல்லை எதுவோ, இல்லை உங்கள் அம்மாவுக்கு முடியலையோ, இல்லை உனக்கு முடியலையோ, எதாக இருந்தாலும் இனிமேல் உன் விஷயத்தை நீ பார்த்துக்க. எனக்கு வேணுங்கிறத இனிமேல் நான் தனியாக ஒதுக்க போகிறேன். இனிமேல் என்னுடைய மருத்துவ செலவுக்கும் என் தேவைகளுக்கும் நான் எல்லா காசையும் உங்கள்கிட்ட கொடுக்கணுங்கிற அவசியம் மயிரே கிடையாது. என்ன மயத்துக்கு கொடுக்கணும்? நீ என்ன சொல்லி வந்த? நீ செட்டிப்பாளையத்தில் இருக்கும்போது பதினையாயிரம் ரூபா மாதம் கொடு, எனக்கு போதும், அதில் நான் குடும்பம் நடத்திக்கிறேன், இல்லைன்னா உனக்கு உனக்காக நான் இருக்கேன்னு சொன்னீல. இன்றைக்கி எவ்வளவு லட்ச லட்சமாக உனக்கு நான் கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு என் காசையே தின்னுட்டு என் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அதுலேயும் நல்ல காரியம் இல்லை, ஒரு நினைவு நாள், அம்மாவோட நினைவு நாள். என் தாய், என் பெத்த தாய் உனக்கு யார்? அப்போ நீ எங்கள் அம்மாவை நீ மாமியாராக நினைக்கல, அத்தையா நினைக்கலன்னா, பாலவிநாயகத்தோட அம்மாவைத்தான் நீ மாமியாரா நினச்சேன்னா நீ அங்கே போ, அவங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணு. இங்கே உட்காந்துக்கிட்டு என் காசை எதுக்கு நீ சுரண்டி திங்கிற? அதுக்கு உனக்கு அனுமதியே கிடையாது. இனிமே எனக்கு போக தான் இனிமேல் உனக்கு மிச்சம், தனக்கு போக தான் இனிமேல் தானம் தருமம். அதில் நான் ஒரே முடிவாக இருக்கேன், ஒரே குறிக்கோளாக இருக்கேன். எனக்கு எப்படி எங்கள் அம்மாவோட விசேஷத்தை நடத்தணுங்கிறது எனக்கு தெரியும். இந்த விசேஷம் முடிகிற வரைக்கும் வீட்டை ரெடி பண்ணி வெள்ளை அடித்து நான் கடையிலே வாங்கி ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறேன். எனக்காக சமையல் பண்ண வேணாம், எனக்காக எதுவும் ரெடி பண்ண வேணாம். நானே ஒத்தையில் உட்காந்து நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன். ஹோட்டலில் வாங்கி நான் சாப்பிட்டுக்கிறேன். எனக்காக சாப்பாடு போடுறதுக்கு என்கிட்ட காசு இருக்குது. என் தங்கச்சிங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். தயவுசெய்து இன்னைக்கு காலைல போட்ட அந்த ஆயிரம் ரூபாயும் எனக்கு பேடிஎம் பண்ணிடு. உங்ககிட்ட இனிமேல் வாயை திறந்து நான் கேட்க மாட்டேன். காலையிலே உனக்கு நான் எனக்கு என் அக்கௌண்ட்டுக்கு ஒர்க் ஆகலை ஜிபே, உடனே அவள் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து அவங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி இப்போ ஆயிரரூவா போட்டிருக்காங்க. அந்த காசையும் கொடு, நான் ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுத்துருவேன். வேலை பார்க்குறவங்களுக்கு நான் சம்பளம் கொடுத்துருவேன். காசை கொடு. இனிமேல் எங்கள் அம்மா காசில் ஒரு நயா பைசா உனக்கு நான் கொடுக்க மாட்டேன், உன்னை அனுபவிக்க விட மாட்டேன். என் காசுலையும் உனக்கு அளவு தான் எதாக இருந்தாலும். இனிமேல் என்னுடைய போகிற பாதையை பாரு. இன்றைக்கி நீ பண்ணிட்டீல, இந்த வேலைக்கு நீ அனுபவிப்ப. இதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரிதான், எங்கள் அம்மா வந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்கு. புத்திமதியை அந்த அம்மாவோட நினைவு நாளில் எனக்கு கொடுத்துருக்கு. அப்படித்தான் நான் சொல்லுவேன். உண்மையிலே சொல்கிறேன், என் அறிவு கண்ணை என் தாய் திறந்துருச்சு. எனக்கு என் தாய் கொடுத்த சக்தி இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். என்னால் இவ்வளோ தூரம் உன்னைய பார்த்து உனக்கு வீடியோ போட்டு சம்பாரித்து கொடுத்து வீடு கட்டி கொடுக்குற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கும்போது எங்கள் அம்மா வீட்டுக்கு வெள்ளை அடித்து எங்கள் அம்மா வீட்டில் வச்சு ஒரு பாத்தியா ஊதி பிரியாணி செஞ்சு ஒரு பத்து பேருக்கு போடுறதுக்கு என்னால் முடியாதா? என் சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்றேன். நாளைக்கே எங்கள் அத்தை பொண்ணை கூப்பிடுவேன், ரெண்டு பேர் வருவாங்க. எங்கள் மாமாவை கூப்பிடுவேன், தாய் மாமனை, அவர் வருவார், அவங்க மனைவி வருவாங்க, எங்கள் மாமியா மாமி வரும். என் சம்மந்தக்காரம்மாவை கூப்பிடுவேன். எல்லாரையும் கூப்பிட்டு நான் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த வீட்டு பக்கம் எட்டி பார்க்க மாட்டேன். பத்து மணி லைவ்லாம் நான் போட மாட்டேன். முடிஞ்சால் இங்கே வச்சு கூட நான் போடுறேன், சரியா? நான் வந்து ஒரு புடிவாதம் பிடிச்சவன், ஒரு அளவு பொறுமையாகவும் போவேன். என் வாழ்க்கையில் நான் எவ்வளவோ விஷயங்களை இழந்திருக்கேன், எவ்வளவோ விஷயங்களை உனக்காக விட்டு கொடுத்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு என்னையவே நீ பல்ல பிடிச்சி பார்த்துட்டீல, என்னையவே சீண்டி பார்த்துட்டீல, அப்போ உன்னைய நான் நோண்டி பார்க்காம விடுவேனா? நடக்கும். இந்தா இப்போ கூட யாரோ எனக்கு பணம் போட்டிருக்காங்க, ரைட், ஓகே, thank you. எனக்கு பணம் வந்துக்கிட்டே தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன். எங்கள் அம்மா விசேஷத்தை எப்படி நடத்துங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிருச்சு, எனக்கு புத்தி வந்துருச்சு. நான் ரெடி பண்ணிவிட்டு அப்பப்போ உங்களுக்கு நான் வீடியோ எடுத்தும் போடுறேன். சாப்பாடு எனக்கு செய்ய வேணாம், நானே பார்த்துக்கிறேன். பேடிஎம்ல அந்த பணத்தை மாத்திரம் எனக்கு மா மாற்றி விடு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுரு. இனிமேல் எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன். எல்லாமே எனக்கு ஆள் இருக்காங்க. இந்த அண்ணே வாங்கண்ணே, அண்ணே ரெடியா வாங்கண்ணே வாங்கண்ணே. இந்த எல்லா கரைச இந்த கலர் தான் அடிக்க போகிறேன். அண்ணே இந்த ரெடி ஆகிட்டாரு, சும்மாடை கட்டிட்டாரு. வாங்க. அந்த அண்ணன் ஒருத்தர் பெரிய அண்ணே, அவர் தான். அவர் இந்த ரெடி ஆகிட்டாரு. ஆ வாங்கண்ணே, ரெடியாக இன்றைக்கி வேலையை பார்க்குறோம், முடிக்கிறோம். சாயங்காலத்துக்குள்ளே வேலையை முடிக்கிறோம். ரைட்டா? பெயிண்ட்டு ப்ரெஷ்ஷு எல்லாம் வந்துருச்சுப்பா. வேலை ஆரம்பிக்க போகிறேன்ப்பா. முடிச்சுட்டு உங்களுக்கு நானே வீடியோ போட்டு சொல்கிறேன். ஓகேவா? Okay, bye.